காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்துவிடும். கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்துவிடும். காலில் விலங்கு விட்டோம், கடமை என அழைத்தோம். நாலு விலங்குகளில் தினம் நாட்டியம் ஆடுகின்றோம். நாலு விலங்குகளில் தினம் நாட்டியம் ஆடுகின்றோம். விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால் மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா. கொடுக்க எதுவும் இல்லை, என் குழப்பம் முடிந்ததடா. கணக்கை முடித்து விட்டேன், என் கவலை முடிந்ததடா. தாளையாம் பூ முடித்து தடம் பார்த்து நடை நடந்து, தாளையாம் பூ முடித்து தடம் பார்த்து நடை நடந்து, வாழை இலை போல எந்தன் வாசலுக்கு வந்த மயில். மானமே ஆடைகளாய் மரியாதை அணிமணியாய் நாணமாம் காலெடுத்து நடந்து வந்த வண்ணமலர். காதோரம் பொய் பேசி கண்ணெதிரே தீங்கிழைத்து, காதோரம் பொய் பேசி கண்ணெதிரே தீங்கிழைத்து, சேதாரமாகி மனம் சிதைந்துவிட செய்யாமல் ஆதாரமாக நிற்கும் அன்பு பெரும் பரிசு. நாளை பொழுதில் நாம் இருப்பதுண்மையில்லை, நாளை பொழுதில் நாம் இருப்பதுண்மையில்லை. வேளைக்கு வேளை விளையாடு சிறுமனமே, வேளைக்கு வேளை விளையாடு சிறுமனமே. செத்தார்க்கு அழுதாரும் சாவார் என அறிந்து, செத்தார்க்கு அழுதாரும் சாவார் என அறிந்து, கண்ணா என அவனை, கண்ணா என அவனை அடைவாய் சிறுமனமே. கட்டைக்கு வாய்த்த கருமங்கள் அத்தனையும், கட்டைக்கு வாய்த்த கருமங்கள் அத்தனையும் இட்டபடி செய்தால் இடராய் சிறுமனமே. செம்பொன்மணி யாரத்தொடு செல்வம் பல தரலாம், தம்பிப்படை யாவும் பல தங்கத்திரள் தரலாம். நம்பித்தமிழ் முறை பாடிடும் நலமே நிறை அண்ணன் தெம்புக்கது குறைவே, அவர் திறனுக்கது சிறிதே. செம்பொன்மணி யாரத்தொடு செல்வம் பல தரலாம், தம்பிப்படை யாவும் பல தங்கத்திரள் தரலாம். நம்பித்தமிழ் முறை பாடிடும் நலமே நிறை அண்ணன் தெம்புக்கது குறைவே, அவர் திறனுக்கது சிறிதே.